நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது உங்க ராசியான விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கான வருடத்துக்கான பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்துக்குன்னு சில பலன்கள் உண்டு. அதுக்கு நான் தனி வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோல உங்க ராசிக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத மட்டும் நாம் இப்ப பார்க்கலாம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது, அதாவது சித்திரை ஒண்ணு அந்த அன்னைக்கு வந்து உங்க ராசிக்கு கிரக நிலைகள் இந்த நிலையில தான் இருக்குது. அதாவது உங்க ராசிக்கு நாலாம் வீட்டுல சனி, அஞ்சுல ராகு, ஆறுல குரு, பதினொன்னுல கேது, இந்த நிலையில இருக்குது. இந்த வருடம் தொடங்கிய ஒரு ரெண்டே வாரத்துல குருவானது பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வந்துரும். அது உங்க ராசிக்கு ஏழாம் இடம். மத்தபடி ராகு கேது சனி எல்லாம் இந்த குரோதி வருடத்துல எந்த விதமான பெயர்ச்சியும் ஆகிறது இல்லை. சனி கடைசி ஒரு வாரத்துல பெயர்ச்சியாகும், அதை பத்தி நம்ம பார்க்க வேண்டியதும் இல்லை. சரி, இந்த நிலையில கிரக நிலைகள் இருந்ததுன்னா உங்க ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல ராகு கேது பார்ப்போம். அஞ்சாம் வீட்டுல ராகு, அஞ்சுல வந்து கெஞ்சினாலும் குரு வராதுங்குவாங்க. அந்த மாதிரி அஞ்சுல குரு பகவான் இருந்ததுன்னா மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். சுபகிரகங்கள் இருக்கும்போது திரிகோணத்துல சுபகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா உங்களுக்கு ராகு போய் அமருது, இதனால சின்ன சின்ன இடைஞ்சல்களை தந்தாலும் அது குரு வீட்டுல நிக்கிறங்காட்டி சில நன்மைகளையும் கண்டிப்பாக உங்களுக்கு தரும். எதிர்பாராத தனவரவுகளை, அதிர்ஷ்டங்களை கண்டிப்பா ராகு பகவான் தருவாரு. ஆனா அஞ்சாம் வீட்டுல நிக்கிறங்காட்டி பூர்வீக அமைப்புகளை கொஞ்சம் இடைஞ்சல்கள் பண்ணுவாரு. அதே மாதிரி குழந்தைகள் இடத்துல உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். குழந்தைகளுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனையோ, இல்ல அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனையோ, இல்ல அவங்களுக்கு படிப்புல பிரச்சனையோ, இல்ல வேற ஏதோ ஒரு வழியில அவங்களால உங்களுக்கு சங்கடங்களும் வருத்தங்களும் ஏற்படுறதுக்கான அமைப்புகளை தரும். ஆனா நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக தரும், பொருளாதாரத்தை நல்ல விதமாக தரும் அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு பகவான். சரி, பதினொன்னாம் வீட்டுல கேது பகவான் நிக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். பதினொன்னுல கேது, அது குருவோட பார்வையில நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த அமைப்புகள்ல படிக்கிறதுக்கு ரொம்பவுமே சாதகமான ஒரு சூழலை இந்த கே கேது பகவான் தருவாரு. அதே மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தமான அமைப்புகளுக்கு ரொம்பவுமே உறுதுணையா இருக்கும் கன்னியில இருக்கக்கூடிய கேது குரு பார்வையிலும் இருக்கிறதுனால. ஆக ராகு கேது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இருக்குது. சரி, குரு எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல குரு பகவான் நிக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இவ்வளவு நாளா ஆறாம் வீட்டுல இருந்த குரு பகவான் என்ன பண்ணிருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகளை தந்திருக்கும். ஏதோ ஒண்ணுக்காக கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி கடன் பிரச்சனைகளை உங்களுக்கு கடந்த வருடம் தந்திருக்கும். ஆனா இந்த வருடம் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுடைய கடன்கள் எல்லாமே தீர்த்து வைக்கும் இந்த குரு பகவான். அதே மாதிரி திருமண வயதுல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா திருமணங்கள் கைகூடும். திருமணம் ஆனவங்களுக்கு துணை இடத்துல நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு நல்ல ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த குரு பகவான் தருவாரு.
ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் நூறு சதவீத குருபலமாக நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பா திருமணத்தை நடத்தி வைக்கும். உங்களுக்கே வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏழில் இருக்கக்கூடிய குரு. சரி, நாலாம் வீட்டுல சனி பகவான் நிக்கிறாரு. இது வந்து அஷ்டம சனியில பாதி கெடுதலை செய்யுமே, அர்த்தாஷ்டம சனியாச்சு அப்படின்னு நீங்க பயந்துக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா பகுதி காலம் கடந்தாச்சு. நாலாம் வீட்டுல சனி நின்று பகுதி காலம் கடந்தாச்சு. இன்னும் ஒரு வருடம் இருக்கிறதுனால இது பெரிய கெடுதல்களை உங்க ராசிக்கு கண்டிப்பாக செய்யாது. சனி பகவான் நாலாம் வீட்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா கேந்திர ஸ்தானங்கள்ல ஒரு பாவகிரகங்கள் நிக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இது வந்து பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி கட்டின வீடுகளை வாங்குறதுக்கான சூழல்களையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவாரு. ஆக நாள் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லை. ஏன்னா ஏன்னா மூலதிரிகோண வீட்டுல அந்த சனி பகவான் இருக்கிறாரு. சரி, இதெல்லாமே வந்து இந்த இடங்கள்ல நின்று பலன்களை செய்யுது. பொதுவா சனியும் குருவும் பார்க்கிற இடங்களையும் சில பாதிப்புகளையும் பலனையும் தரும். அது என்னன்னுங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். முத சனியுடைய பார்வையை பார்த்துடலாம். சனி உங்க ராசிக்கு நாலாம் வீட்டுல நின்று உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டையும் உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டையும் உங்க ராசியையும் பார்க்குது. ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் தீந்துரும். அதே மாதிரி வந்து நோய் நொடிகள் எது இருந்தாலும் அதெல்லாமே விலகி போகும். வம்பு வழக்குகள் எது இருந்தாலும் அதெல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புல தான் வந்து முடியுமே ஒழிய உங்களுக்கு எதிரான தீர்ப்புகள் வராது. அதே மாதிரி உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறாரு. இது வந்து தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். சனி பத்தாம் வீட்டை பார்க்கறது நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனா இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா சிம்ம வீட்டை சனி பார்க்கறதுனால, அது உங்க ராசிக்கு பத்தாம் வீடாவும் இருக்கிறதுனால, அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்குமே சின்ன சின்ன தடைகள் உங்களுடைய வேலையில வரும். உங்க வேலைய கெடுக்கிறதுக்காக ஏதோ ஒரு சதிகள் நடக்கலாம். கூட இருக்கிறவங்களே சதிகளை பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளையும் செய்யும் இந்த நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். உங்க ராசியும் சனி பார்க்குது. இதனால வந்து தேவையில்லாத ஒரு மன குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்களை தருவாரு. சரி, குருவுடைய பார்வைகள் என்ன பண்ணுது அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். குரு ஏழாம் வீட்டுல நின்னு உங்க ராசியவே பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டையும் மூணாம் வீட்டையும் பார்க்குது. உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சனினால குழப்பங்கள் ஏற்பட்டாலும் குருவுனால தெளிவுகள் ஏற்படும். நல்ல ஒரு உற்சாகம் பிறக்கும். கண்டிப்பா வந்து எந்த காரியத்திலையும் ரொம்ப உறுதியா நீங்க நின்னு செய்வீங்க. அந்த காரியத்துல வெற்றியும் அடைவீங்க. ஏன்னா மூணாம் வீட்டை குரு பகவான் பாக்குறாரு. எந்த ஒரு காரியத்தை செய்யினாலும் அதற்கு முழு முயற்சிகளை நீங்க போட்டு செய்வீங்க. அதனாலேயே உங்களுக்கு வெற்றி அடையறதுக்கான அமைப்புகளை தரும். அதே மாதிரி விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வெற்றிகளை பெற்றுத்தரும் இந்த ஏழு இருக்கக்கூடிய குரு. அதே மாதிரி போட்டி சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்கள்ல நீங்க கலந்துக்கிட்டாலும் அதுல எல்லாத்துலயுமே வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பதினொன்னாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் வேலை ரீதியாக நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். குருவுடைய பார்வைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இருக்குது. ஆக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த குரோதி வருடத்துல திருமணங்கள் நடக்கும். அதே மாதிரி எதிர்பாராத தனவரவுகள் எல்லாத்தையுமே கொடுத்து உங்க வாழ்க்கையே ரொம்ப ஒரு நல்ல விதமாக வழி நடத்தி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஆண்டுதான் இந்த குரோதி வருடம். உங்க ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னா இந்த குரோதி வருடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே நீங்க பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரு இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.